இருக்கு என்று சொல்பவருக்கும் இல்லை என்று சொல்பவருக்கும் இறைவன் பேசுகிறேன். கடவுள் பேசுகிறேன். மனிதா, இரவென்றும் பகலென்றும் சூரியனென்றும் சந்திரனென்றும் வானமென்றும் பூமி என்றும் படைத்தவன் நான்தான். அதுபோலவே இன்பமென்றும் துன்பமென்றும் படைத்தேன். மனிதா, இன்பம் வந்தால் சிரிப்பதையும் துன்பம் வந்தால் அழுவதையும் நீ வாடிக்கையாக வைத்திருக்கிறாய். பஞ்சபூதங்களையும் பொதுவில் வைத்தேன். நீயோ பணம் என்ற ஒன்றை வைத்து பகடையாடுகிறாய். காட்டில் வாழும் அழகான மான்களை படைத்தவனும் நான்தான். அந்த மான்களை வேட்டையாடும் மிருகங்களை படைத்தவனும் நான்தான். சிங்கம் மானை வேட்டையாடச் செய்வதும் நான்தான். அதிலும் நான் தர்மத்தை தான் கடைபிடிக்கிறேன் என்பது என்னை அறிந்தவர்களுக்கு புரியும். காரணம், மானின் விதியை முடிக்கிறேன், சிங்கத்திற்கு உணவை அளிக்கிறேன். இப்படி ஒன்றை ஒன்று சார்ந்திருப்பதே எனது படைப்பு. ஒரு ஆண் என்னிடமிருந்து விந்து என்ற விதையை பெற்றான். அந்த ஆணிடமிருந்து பெண்ணானவள் தனக்குள் பெற்றாள். இப்படி ஒருவருக்கொருவர் பெற்றுக்கொள்வதால்தான் அவர்களை பெற்றோர்கள் என அழைக்கச் செய்தேன். வாழ்வில் இன்பம் என்பதும் துன்பம் என்பதும் இரண்டுமே நிரந்தரமில்லாதவை. இதுதான் நிரந்தர உண்மையே என புரிந்து தெளிவாய் மனிதா.
அன்பு நேசங்களே, விரும்புங்கள், பகிருங்கள், தொடருங்கள். அன்புடன் தா. தமிழ்த்தங்கராஜ்.